ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தோல் சம்பந்தப்பட்ட நோய் மிக முக்கியமானது. கழிவுகளை வெளியேற்றாமல் மூக்கு வழியாக வர்றதையும் நிறுத்திடுறோம், வாய் வழியாக வர்றதும் நிறுத்திடுறோம், பேதியாகிறதும் நிறுத்திடுறோம்.
ம் ம் ம்
இந்த மாதிரி எல்லா கழிவுகளும் நிறுத்தும் போது கடைசியாக அது வந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடிய இடமா தோல் அமையுது.
ம் ம் ம்
அப்படி அமையும் போது தோல் சார்ந்த நிறையா பல்வேறு தொந்தரவுகள் வருது.
ம்
அப்போ இந்த தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்பிலிருந்து நீங்கி உடம்பை ஆரோக்கியமாக தோலை பராமரிக்கணும்னா என்ன செய்யணும்?
ம் கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். ரெண்டு நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது இரண்டு நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு நான்கு நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், கழிவுகள் வந்து தேக்கம் நோய் தாங்க. கழிவுகள் எங்கே தேங்கியிருந்தாலும் நோய் தான். அந்த கழிவுகளை நீக்குவது ஒன்று தான் மு முதல்ல ஒரு சிறந்த வழி. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த வழியாகவும் கழிவுகள் போகிறக்கே இல்லாமல் தேக்கி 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 வச்சுட்டே இருந்தால் அது அப்போ கடைசியில் தேங்கி போன கழிவுகளெல்லாம் உடம்பு கடைசியாக வெளியேற்றுது இல்லைங்களா? வெளியேற்றக்கூடிய இடம் வந்து தோல் நோயாக இருக்கிறது. இப்போது தோல் நோய் சம்பந்தமான நிபுணர்களெல்லாம் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, இது வந்து நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைங்க. இதை வந்து ஏற்கனவே வந்து சரி செய்திருக்க வேண்டும். இது நாள்பட்டதாக இருக்கிறனால இதை குணப்படுத்துவதற்கும் நாளாகும்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் கழிவுகள் அவ்வளவு காலமாக உடம்புல தேங்கி போனதுனால அது எவ்வளவு லேட்டாக நீங்கள் குணப்படுத்த வந்திருக்கிறீங்க, அதனால் இதுக்கு டைம் ஆகும்னு சொல்ல வர்றார் அவர். புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பேதி எடுத்து முதல்ல வயிறை சுத்தம் செய்து கொள்வது தான் முதல்ல ஒரு சிறந்த வழி. வயிறை சுத்தப்படுத்திட்டிங்கன்னா ஒரு பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஒரு தீர்வு கண்ட மாதிரி. அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கான பேதி எடுத்ததை முதலாக வச்சுக்குங்க. இதுக்கப்புறம் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? இதுக்கு மிக சிறந்த தீர்வு என்னென்னு கேட்டிங்கன்னா குப்பை மேனி இலைங்க. குப்பை மேனி இலையும் சிறிதளவு மஞ்சள், ரொம்ப கம்மியான அளவுக்கு குப்பை மேனி அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் போல் மஞ்சள் தூளை சேர்த்துட்டு இதை அரைத்து எங்கே எல்லாம் வந்து தோல் வந்து பாதிக்கு பார்த்துங்க, தோல் சம்மந்தமான ஸ்கின்ல அரிப்பு, எரிச்சல், படை, சொறி, சிரங்கு என்ன மாதிரி இருக்குதோ, நீங்கள் தோல் சம்மந்தமானது நீங்கள் எவ்வளோ லிஸ்ட்டு வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனியும் மஞ்சளும் சேர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த நிவாரணிங்க. பூசிட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் விட்டணும் உடம்புல, சரிங்களா? அப்படி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் குளிக்க போயிருங்க. குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தினசரி, நான் சொல்லக்கூடிய தினசரி செய்துட்டு வரணுங்க.
பண்ணிட்டு வந்தீங்கன்னா தோல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வந்துடலாம். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேதி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை செஞ்சீங்கன்னா சிறந்த பலனை அது கொடுக்கும். இதுக்கப்புறம் குப்பை மேனி மண் சேர்த்துக்கிறதுங்க. நம்ம சாதாரணமாக என்ன புற்று மண் இதெல்லாம் சொல்லும் இல்லையா, புற்று மண்ணே கிடைக்காட்டியும் பரவாயில்லைங்க, தூய்மையான மண்ணாக இருக்கணும். அதாவது எந்த ரசாயனங்களும் பூச்சிக்கொல்லிகளும் பயன்படுத்தாத மண் இருக்கு இல்லையா, ஏரி குளத்து மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மண்ணு கூட அதுவும் குப்பை மேனி பொடியும் ஒரு சம பங்கு, குப்பை மேனி இலையாகவோ ஏதோ ஒன்று மண் பாதி இந்த இலை அளவுக்கு இருக்கக்கூடியது மண்ணாக அந்த மண்ணு கூட கலந்துட்டு குப்பை மேனியும் அந்த களிமண்ணையும் சேர்த்து கலந்து ஒரு கலவை செய்து தண்ணி விட்டு கலந்து ஒரு பொடி செய்து வச்சுக்குங்க. மண் குளியலுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துவோம். அதில் இந்த குப்பை மேனியும் இந்த புற்று மண் அல்லது களிமண்ணும் சேர்த்து உடம்பு முழுவதும் அப்ளை பண்ணிடணுங்க. நல்ல ஒரு சேற்று பதமாக கரைச்சி உடம்பு முழு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பூசிடணும். பூசிட்டு வெயில் இருக்கணும். பாருங்கள், இதுக்கு அதிக நேரம் இல்லை, முப்பது நிமிடங்கள் மட்டும்தான். எப்போ மண்ணை வந்து நீங்கள் கலந்துட்டு உடம்புல பூசுகிறீங்களோ அதிக நேரம் அது உடம்புல வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த மண்ணை மண்ணை பூசிட்டிங்கன்னா ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே அதுவே காஞ்சி உடம்புக்குள்ளே இறுகிட்டே இருக்கும். அப்படியே வெடிப்பு வெடிப்பாக வந்துடுது இல்லையா. நீங்கள் அப்போ போய் குளிர்ந்த நீரில் தான் குளிக்கணும். பாருங்கள், இந்த சமயத்தில் சுடு தண்ணீர் கூடாது, குளிர்ந்த நீரில் குளிங்க. அரை மணி நேரத்தில் போய் குளிச்சிட்டிங்கன்னா இந்த இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல் சம்மந்தமான பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக அமையும். இதையும் நீங்கள் உங்கள் குளியலில் வச்சுக்கலாம். இதற்கப்புறம் அருகம்புல் தைலம்னு ஒன்று இருக்குதுங்க, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தோலில் பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் பயன்படுத்துங்க. ஒருவேளை கொப்பளம் இருக்கலாம், புண்ணு இருக்கலாம், நாள் பட்டு ஆறாமையே இருக்குது, ஆறாத புண்ணு நிறைய பேருக்கு கஷ்டப்படுறாங்க இல்லையா, அருகன் தைலம்னு கேளுங்க. இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறிடும். இன்னொன்று வெட்பாலை, வெட்பாலை தைலம், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது. வெப்பாலை இலையிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு அருமையானது. வெப்பாலை இலை கிடச்சிச்சின்னா நீங்களே கூட என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லையா, அதில் போட்டுருங்க. தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு அரை லிட்டரோ அல்லது ஒரு லிட்டரோ எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெய் கூட அந்த வெப்பாலை இலையை கொண்டு வந்து அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு காய்ச்சவெல்லாம் வேண்டாம், இந்த சூரிய புடம்னு பேருங்க இதுக்கு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், எண்ணெய்க்குள்ளே அந்த இலைகளை போட்டு ஒரு வெள்ளை துணியை போட்டு அதை வச்சு மூடிடுங்க. அதோடைய வாய்ப்பகுதியை ஒரு வெள்ளை துணியால் மூடி வச்சுருங்க. ஒரு நாள் எல்லாமே சூரிய புடத்தில் அது இருக்கட்டும். அடுத்த நாள்லேருந்து இந்த எண்ணெய் எடுத்து நீங்கள் தேய்க்கலாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து தோல் பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் தடவிட்டு வாங்க. தினசரி தடவிட்டு வந்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்தில் அது மறைஞ்சே போயிடும். தோல் சம்மந்தமான பிரச்சனை வெளியில் வந்துடலாம். இல்லைங்க இந்த வெப்பாலை இலையெல்லாம் நான் எங்கெங்க போய் தேடுறதுன்னு கேட்டால் உங்களுக்கு வெப்பாலை தைலமாக கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். எதையும் வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. பாருங்கள், மேற்சொன்ன நான்கு வழிமுறைகளை பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாயிரும். தோல் சம்பந்தமான பிரச்சனையை நீங்கள் முழுதாக விடுபட்டு விடலாம். நன்றி.